ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முல்லை அரும்பில் வந்து டிஃப்ரெண்டான முறையில் நம்ம கட்ட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உள்ள நூல் கலந்து தான் கட்ட போகிறோம். உள்ள நூல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணி நம்ம கட்ட போகிறோம். தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி கட்டாலும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த உள்ள நூலை வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒன்று ரெண்டு மூணு சுற்று இந்த மாதிரி சுற்றி பாருங்கள். இந்த ரெண்டு விரலை வச்சு சுற்றிக்கணும். சுற்றி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பபுள்ஸ் மாதிரி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி பாருங்கள். நம்ம எப்பயும் பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், இதே போல் தான் இப்படி பூ கட்டுற மாதிரி நம்ம ஒரு பபுள்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பபுள்ஸ் ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு பபுள்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம பூ கூட கலந்து வச்சு கட்டி தலைக்கு வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எப்படி கட்டலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணிக்கணும். எவ்வளோ பபுள்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது போல் வந்து நீங்கள் பபுள்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கணும். தேவைக்கேற்ப வந்து பபுள்ஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிங்க் கலர் வந்து போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் கலர் பூவுக்கு பிங்க் கலர் போட்டு கட்டி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கட்டுறதுக்கு உள்ள நூல் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து க்ரீன் கலர் உள்ள நூல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த உள்ள நூல் வச்சு தான் இப்போ நம்ம பூ கட்ட போகிறோம். எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் நம்ம பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அதே போல் தான் நம்ம கட்ட போகிறோம். ரெண்டு ரெண்டு பூ வந்து வச்சு கட்ட வேண்டியதான். மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போல் மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ. பாருங்கள், இப்படி பூ பிடிச்சிங்க பாருங்கள். கரெக்டாக வந்து சென்டரில் இப்படி வச்சிங்க. ரெண்டு விரலுக்கும் சென்டரில் வச்சிங்க நூலை. பாருங்கள், பூ கட்ட தெரியாதவங்க கூட நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கும் சென்டரில் வந்து நூலை வச்சிங்க. இங்கே பாருங்கள், இந்த சென்டரில் வந்து கரெக்டாக வந்து இந்த பூவை வச்சிங்க. இப்படி பூ வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ கட்ட தெரியாதவங்க ஈஸியாக இந்த மாதிரி கட்டலாம். பாருங்கள், இப்படி கட்டிங்க. ஃபஸ்ட்டு சுற்றி கீழே சுற்றணும் பார்த்தீங்களா. அடுத்த சுற்று பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் தான் நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருப்போம். நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கட்டு கட்டிட்டோம். திரும்பி வந்து இப்போ நம்ம ரெண்டாவது கட்டும் கட்டி காட்டணும் பாருங்கள். இப்போ கீழே ரெண்டு பூ எடுத்துருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வந்து மேலே ரெண்டு பூ எடுத்துருக்கோம் பாருங்கள். இதை பாருங்கள், சென்டரில் வச்சுங்க. இதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெரட்டி காட்டுறேன் பாருங்கள். கையை வந்து பெரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சென்டரில் வச்சிங்க. சென்டரில் வச்சு பாருங்கள். பாருங்கள், இப்படி பிடிச்சிங்க. இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இங்கே பாருங்கள் வருது பார்த்தீங்களா. இந்த நூலை வந்து பாருங்கள் இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சி பாருங்கள், இப்படி பிடிச்சி பாருங்கள். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கொடுத்து இப்படி கட்ட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது போல் தான் நீங்கள் கட்டணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் வந்து நம்ம உள்ள நூல் கட் பண்ணி வச்சிருவோம். அந்த ரோஸ் கலர் வந்து உள்ள நூலை வந்து நம்ம கட்டிக்கலாம் பாருங்கள். இப்படி எப்பயும் பூ கட்டுற போல் இதையும் வந்து சேர்த்து இப்படி கட்ட வேண்டியதுதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கட்ட வேண்டியதுதான். ரெண்டு கட்டு முள்ளரும்பு, ஒரு கட்டு வந்து பிங்க் கலர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உள்ள நூல். அதை ரெடி பண்ணி கட்டிக்க வேண்டியது. தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
முள்ளருமும் உள்ள நூல் இந்த கலர் நூல் கிடச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். உள்ள நூலில் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த மாதிரி கலர் நூல் வச்சு கட்டினீங்க கொஞ்சம் பார்க்குறதுக்கு தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் தூரம் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் தூரம் கட்டியிருக்கோம் பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி உள்ள நூல் வந்து கிரீன் கலர் நூல் கலந்து கட்டினோடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக சரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. Rose colour, white colour, green colour மூணுமே கலந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த போல் நீங்கள் கட்டி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கட்டுறதை வந்து நீங்கள் உள்ள நூலால் கட்டுங்க, கலர் நூலாலே கட்டுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தூரம் தான் கட்டியிருக்கோம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃபைனலாக முடிச்சுட்டு காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஃபைனலாக முடிச்சிட்டோம். ரெண்டு முழத்துக்கு மிச்சமாக வந்து கட்டியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அழகாக இருக்குது. தலைக்கு இது மாதிரி வந்து கட்டி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தலைக்கு கட்டி வச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பத்து நிமிஷத்தில் நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே சரம் மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த க்ரீன் கலர் நூல் கலந்து கட்டியிருக்கும் பார்த்தீங்களா, ஒரே நீட்டாக இருக்குது பாருங்கள். அதை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா அழகாக இருக்குது. இது மாதிரி வந்து பூ கிடச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதரர்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் வந்து பூ கட்டுற வீடியோ, மாலை கட்டுற வீடியோ எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மாலை கட்டுற வீடியோ, பூ கட்டுற வீடியோவில். Bye friends.